ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, bumrah வை விட அதிவேகமாக பந்து வீசக்கூடிய ஒரு இந்திய வேகப்பந்து வீச்சாளரை தற்போது சிஎஸ்கே அணி பார்த்தீங்கன்னா ஏலத்தில் எடுத்திருக்காங்க. இதுதான் தற்போது சிஎஸ்கே ரசிகர்களுக்கு பெரிய ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்த 2025ஆம் ஆண்டு ஐபிஎல் தொடருக்கான மெகா ஏலத்தில் சிஎஸ்கே அணி எப்போதுமே இல்லாத ஒரு விஷயத்தை செஞ்சுருக்காங்க. அதாவது சிஎஸ்கே அணியில் எப்போதுமே பார்த்தீங்கன்னா இந்தியாவை சேர்ந்த அதிவேகமாக பந்து வீசக்கூடிய வேகப்பந்து வீச்சாளர்கள் இருக்க மாட்டாங்க. தீபக் சஹர் போன்ற மித வேகமாக பந்து வீசக்கூடிய மீடியம் பேஸ் பவுலர் மட்டும்தான் இருப்பாங்க. ஆனால் தற்போது பார்த்தீங்கன்னா முதல் முறையாக bumrah அவர்களை விட அதிவேகமாக பந்து வீசக்கூடிய ஒரு இளம் வேகப்பந்து வீச்சாளரை சிஎஸ்கே அணி எடுத்திருக்காங்க. அது யார் அப்படின்னா கமலேஷ் நாகர்கோட்டி. இவங்க இந்தியாவுக்காக 19 வயதுக்கு உட்பட்டோருக்கான உலகக்கோப்பை இந்திய அணி வெல்லும்போது இந்திய அணியில் முக்கியமான ஒரு வேகப்பந்து வீச்சாளராக இருந்தாங்க. அந்த தொடரில் 6 போட்டிகளில் 9 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தாங்க. இவங்களுடைய எக்கனாமி பார்த்தீங்கன்னா வெறும் 3.48 தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு மிகவும் அதிவேகமாக, அதாவது 156 கிலோமீட்டர் வேகத்து வரைக்கும் இவங்க பார்த்தீங்கன்னா பந்து வீசக்கூடிய ஒரு திறமையான இளம் வேகப்பந்து வீச்சாளர். அது மட்டும் இல்லாது பந்தை இரண்டு புறமும் ஸ்விங் செய்யக்கூடிய திறமை கொண்ட ஒரு வீரர். இந்த வேகத்தில் பந்து வீசும்போது இவங்க ஸ்விங் பண்ணாங்க அப்படின்னா அதை பேட்ஸ்மேன்கள் ஆடுவது ரொம்பவே கடினம். சிஎஸ்கே அணியில் இருக்கக்கூடிய ஒரே வேகப்பந்து வீச்சாளர் அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து மதிஷா பதிரனா மட்டும்தான். இவங்களும் இலங்கை நாட்டை சேர்ந்தவங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு அதிவேகமாக பந்து வீசக்கூடிய ஒரு வேகப்பந்து வீச்சாளரை தற்போது சிஎஸ்கே அணி முதல் முறையாக ஏலத்தில் எடுத்திருக்காங்க. சிஎஸ்கே அணி சேப்பாக்கம் மைதானத்தை தவிர பிற மைதானங்களில் சென்று விளையாடும் போது வேகப்பந்து வீச்சுக்கு ஒத்துழைப்பாக இருக்கக்கூடிய மைதானங்களில் சிஎஸ்கே உடைய சுழற்பந்து வீச்சாளர்கள் பெரிய அளவில் ஆதிக்கம் செலுத்த முடியாது. தற்போது இதையெல்லாம் மனதில் வைத்து தான் இந்த இளம் வேகப்பந்து வீச்சாளரான கமலேஷ் நாகர்கோட்டி அவர்களை எடுத்திருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இளம் வயதிலேயே அதிக திறமை கொண்ட ஒரு பவுலராக இருந்தாங்க. ஆனால் இவங்க சரியாக வளரக்கூடிய நேரத்தில் இவங்களுக்கு பெரிய அளவிலான இன்ஜுரி வந்து ஏற்பட்டுருச்சு. இதனால் இவங்க சர்வதேச போட்டிகளில் பெரிய அளவில் வாய்ப்பை பெற முடியல. ஆனால் தற்போது சில வருடங்களாக இவங்க ஐபிஎல் போட்டிகளில் இருந்து ஒதுங்கி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாது முதல் தர போட்டிகளில் இருந்தும் சில நாட்களாக ஒதுங்கி இருந்த இவங்க தீவிரமான உடற்பயிற்சியை மேற்கொண்டு தற்போது பல கட்டங்களை தாண்டி முழு உடற்தகுதியை தற்போது எட்டி இருக்காங்க. இவங்க சமீப காலமாக இவங்க முதல் தர போட்டிகளில் விளையாடி அதிவேகமாக பந்துகளை வீசி வராங்க. அது மட்டும் இல்லாது இவங்க விளையாடக்கூடிய அணிகளில் இவங்க தான் முக்கியமான வேகப்பந்து வீச்சாளராக இருக்காங்க. அதிவேகமாக பந்தை வீசக்கூடிய இவங்க சமீபத்தில் நடைபெற்ற ஒரு டோர்னமெண்ட்டில் அதிக விக்கெட் வீழ்த்திய பவுலர் அப்படின்ற ஒரு பெருமையும் பெற்றிருக்காங்க. இன்ஜுரியில் இருந்து திரும்பி வந்ததுக்கப்புறம் இவங்க மீண்டும் பழைய ஃபார்முக்கு வந்து இருப்பது தற்போது சிஎஸ்கே அணிக்கு ஒரு கூடுதல் பலமாக இருக்குது. இது தொடர்பாக தற்போது வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கக்கூடிய இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சிறிய வயதில் இருந்தே எனக்கு சிஎஸ்கே அணிக்காக விளையாட வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப நாள் ஆசை. தற்போது இந்த வருட ஐபிஎல்ல அது நடக்க போகுது. அது மட்டும் இல்லாது சிஎஸ்கே அணியில் இணைந்த நேரத்தில் தற்போது நான் முழு முழு உடல் தகுதியை எட்டி இருப்பது எனக்கு ரொம்பவே சந்தோஷத்தை ஏற்படுத்துது. சில வருடங்களாக நான் அதிகமாக இன்ஜுரினால் பாதிக்கப்பட்டது எனக்கு என்னுடைய கரியரில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துச்சு. தற்போது அதில் இருந்து மீண்டு வந்திருக்கக்கூடிய நிலைமையில் நான் தற்போது முழு உடல் தகுதியை எட்டியிருக்கேன். அது மட்டும் இல்லாத என்னுடைய பழைய ஃபார்மும் தற்போது திரும்ப கிடைச்சிருக்கு. இதனால் வர இருக்கின்ற IPL தொடரில் கண்டிப்பாக சிஎஸ்கே அணியில் நான் ஒரு முக்கியமான வேகப்பந்து வீச்சாளராக இருப்பேன். அதுவும் தோனி அவர்களுக்கு கீழே தற்போது விளையாட இருப்பது எனக்கு ரொம்பவே ஒரு பெருமையான விஷயமா பார்க்குறேன். கண்டிப்பாக சிஎஸ்கே அணியில் விளையாடி சர்வதேச போட்டிகளில் விளையாடுவதற்கான தரத்தை எட்டுவதற்கு நான் அனைத்து முயற்சிகளையும் செய்வேன் அப்படின்னு தற்போது கமலேஷ் நாகர்கோட்டி அவர்கள் பேசியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.